அஹ் வணக்கம், இது உங்கள் நவிக்சன் சோலார். இன்னைக்கு வந்து நம்ம எங்க சோலார் பேனல் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம்னா, அஹ் ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன தேனி மாவட்டத்துல ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன ஐயம்பட்டியில வந்து இன்னைக்கு நம்ம வந்து சோலார் வாட்டர் பம்ப் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். அது இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறது சாதாரண ஆளு கிடையாது. இது அண்ணன் வந்து பிட்ரு. அஹ் ரெண்டாவது விஷயம் வந்து அண்ணன் நமக்கு நிறைய பேர்த்த ரெஃபர் பண்ணியிருக்காரு. கடைசியில இப்ப அவர் தோட்டத்துக்கே சோலார் போட போட்டாச்சு.
சொந்தத்துக்கே மாட்டிருக்கோம்.
ஓகேண்ணா. அண்ணா, இது நம்ம கம்பெனி வந்து உங்களுக்கு எத்தனை வருஷமாண்ணா தெரியும்?
நமக்கு ஏழு எட்டு வருஷமாவே தெரியும். எல்லா கம்பெனிக்கு போயிருக்கோம், வந்து பார்த்துருக்கோம். அந்த உங்கள் கம்பெனி வந்து இப்போ ஒரு அன்சியில் தெரிஞ்சது, அந்த எட்டு வருஷம் தெரிஞ்சு போச்சு.
ஆ சரிங்கண்ணா.
இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணி இதை இறக்கிட்டோம்.
ஆ சரிண்ணா. ஆ சரிண்ணா.
நீங்கள் அஞ்சு ஹெச்பி மோட்டரில் வந்து ஒன்றரை இன்ச் தண்ணி, ஒன்றே முக்கால் இன்ச் தண்ணி டெலிவரி நல்லா எடுத்து கொடுத்து சிஆர்ஐ மோட்ரு, அதனால நல்லா இருக்குது பார்க்கறது.
சரி. ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. அதே போல் நம்மளை பொறுத்தளவுக்கு அஹ் இது ஆக்சுவலாக வந்து நம்ம பதினொரு பத்து வருஷமா நம்ம ஃபீல்டில் இருக்கோம்.
சரி,
நம்ம மோட்டார்ஸ் எல்லாமே நீங்கள் தான் ஒரு சில இது எல்லாமே நீங்கள் பார்த்து இறக்கி கொடுத்துருக்கீங்க. நீங்களும் ரெண்டு மூணு கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கீங்க. கடைசியில் உங்களுக்கே நம்ம சோலார் போட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி.
நல்லா நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்ல, நல்லா தெளிவாக இருக்குது. தண்ணி நீங்கள் வேலை ஒர்க்கும் நல்லா இருக்குது. வேலை தண்ணி நல்லா தெளிவாக எடுத்து கொடுத்து.
ஓகே, இது சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. பசங்களாமே இது நல்லா வேலை பார்த்தாங்களாண்ணா?
கிருஷ்ணா
நான் கொஞ்சம் தள்ளுங்கண்ணா, வீடியோ ஓடிக்கிட்டு. பசங்களாமே நல்லா வேலை பார்த்தாங்களாண்ணா?
நல்லா அதெல்லாம் எந்த பிரச்சனை நல்லா வேலை குறை இல்லாமல் இல்லை, நல்லா அவங்க இஷ்டத்துக்கு நல்லா சொந்த வேலை வந்து பார்த்து கொடுத்துட்டாங்க.
பசங்கள் ஏதாவது குறை இருக்கா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இது
கொடுத்துருக்கு, நல்லா இருக்குது தண்ணி ஓட்டுனது.
ஓகே. நவிக்சன் என்றாலே நம்பிக்கை, அவ்வளோதான்.